விவசாயம் அப்படின்னாலே இப்படி தாங்க இருக்குன்னு சொல்லணும். ஆமாங்க, ஒரு நாள் காலையில் எந்திரிச்சு பார்க்கும்போது எங்கள் வீட்டில் இருந்த வாழை, அதாவது இன்னும் 10-20 நாள் கொலை தள்ளுற மாதிரி இருந்த பூங்கன்று அப்படியே சாஞ்சிருச்சு. இவ்வளோ பெரிய வாழை சாஞ்சோன்னே இது என்ன பண்ண முடியும், தூக்கி போடலாம் அப்படின்னு பேசும்போது இதில் ஒரு சின்ன ஒரு முயற்சியை நான் செஞ்சு வெற்றி அடைஞ்சிருக்கேங்க. அதை இந்த பதிவில் உங்களோட பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிறக்காக தான். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த வாழை கிழங்கோடு சாஞ்சிருச்சு, நீ இதை எங்கே வந்து என்னத்தை ஈனுது போப்பா அப்படின்னு சொன்னாங்க. இல்லைங்க, நான் ஏதாச்சும் ட்ரை பண்ணுறேன், எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு நான் சொல்லும்போது அந்த உதவியை மறுக்காமல் அவங்க செஞ்சாங்க. அந்த உதவியால் நான் இந்த மரத்தை எப்படி வளர்த்துருக்கேன் அப்படிங்கிறத பாருங்கள். என்ன பண்ணேன், ஒரு கொஞ்சம் ஒரு உயரத்தில் வெட்டி பார்க்கும்போது அதில் அந்த பூவுக்கான தண்டு வரல அப்படிங்கிற விஷயத்த கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டேன். கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு என்ன பண்ணோம், திருப்ப அதை குழியை பறித்து அழகாக ப்ளேஸ் பண்ணிட்டோம். இந்த வெட்டி பார்க்கும்போது அந்த இலை குருத்து இருந்ததுனால பூ குருத்து வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படிங்கிறத நான் கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டேன். நான் ஒன்றும் பெரிய விவசாயத்தில் எக்ஸ்பர்ட்டெல்லாம் கிடையாதுங்க. என்னோடய வீட்டு தோட்ட அனுபவங்கள் தான் எனக்கு. அந்த வகையில் சரி நம்ம வீட்டு தோட்டம் தானே முயற்சி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பண்ணினேன். ஆனாலும் கூட அந்த பறித்து நடுற அரை மணி நேரத்தில் இந்த மரம் தன்னோட அந்த குருத்தை வெளிவிட்டு எனக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்தது. இல்லை இல்லை நான் தலைவன் அப்படின்னு சொல்லி நிறைய சந்தேகங்களோட தாங்க இதை நட்டேன். இதில் பூக்குமா காய்க்குமா அப்படிங்கிறதெல்லாம் மிகப்பெரிய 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 சந்தேகங்கள் எனக்குள்ளே. பாருங்கள் என்ன அழகாக அந்த ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே ஒரு 4 இன்ச்சு குருத்து வந்திருந்தது. இதுலேயும் அந்த பூக்குருத்து தண்டு குருத்து வல்லை அப்படிங்கிறது மட்டும்தான் என்னோடய நம்பிக்கை. இதை கண்டிப்பாக தலையும் பூக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு இதை நட்டு திரும்ப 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 தினசரி என்ன பண்ணுவேன், பார்க்குறதோடு சரிங்க. இதுக்கு பெருசாக பராமரிப்பெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. எல்லா செடிகளுக்கு மாதிரி தான் தண்ணி விடும்போது இதுக்கும் விடுவோம். பெருசாக உரம் கூட வைக்கிறது இல்லைங்க. 3 மாதத்துக்கு ஒருக்கா அந்த குப்பைகள் போடுறதோடு சரி. யூஸ்ஃபுல்லாக எல்லா செடிகளுக்கும் எப்படியோ அதே பராமரிப்பு தான். பாருங்கள், அழகாக இந்த மரம் என்னோடய நம்பிக்கை மாதிரியே தழைஞ்சு வந்துருச்சு. ஏன் இலைகளும் அந்த குருத்துக்களும் பச்சை பசேல்னு தழைஞ்சிருக்கிறத பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷங்க. 20-25 வருஷமாக மரம் வீட்டில் இருக்குது, பூக்குது, காய்க்குது, தலையுது, எல்லாமே பண்ணுது. ஆனால் இதுதான் இது முடிஞ்சு போச்சு உடஞ்சி போச்சுன்னு சொன்ன மரம் இங்கே பாருங்கள், இந்த கண்கள் மாதிரியே என்னோட கண்களும் விரிஞ்சுது. அது பூத்து நிற்கிற அழகை பார்க்கும்போது சாதாரண மரம் மாதிரியே அவ்வளோ அழகாக அவ்வளோ பெருசாக பூத்துதுங்க. பாருங்கள், எந்த ஒரு இதுவுமே இல்லை, அப்படியே நட்டது நட்டவாக்கில். பெருசாக நான் அதுக்குன்னு உரம் பராமரிப்பு அது இதுன்னு எதுவுமே கொடுக்கலங்க. உங்கள் கண் முன்னாடி காமிச்சிருக்கேன். சாதாரணமாக அந்த நட்டதோடு சரி, அதுக்கு தண்ணி விடுவோம். எல்லா செடிக்கும் விடுற மாதிரி தினசரி ஒரு முறை தண்ணி விடுறதோடு சரி. பெருசாக உரம் கூட அதுக்கு எதுவுமே கொடுக்கல, தனித்துவமாக உரம் கூட கொடுக்கல. பூ மடல் பாருங்கள் என்ன அழகாக விரிஞ்சு அந்த பூவோட அந்த வாழைப்பூ வாசங்கிறதே ரொம்ப அலாதியாக தனியாக இருக்குங்க. தேனீக்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். அந்த பூத்து இருக்கும்போது பார்த்திங்கன்னா தேனீக்கள் நிறையா அதை மொச்சுக்கிட்டே இருக்கிறத பார்க்குறதே ஒரு தனி அழகு, அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த வாழை பாருங்கள் என்ன அழகாக ஈனி அந்த காய்கள் நல்ல திரட்சியான மரத்தில் வர்ற மாதிரியே அந்த பூக்களும் காய்களும் எவ்வளோ பெரிய பூ பாருங்கள், கிட்டத்தட்ட 9-10 சீப்புக்கு மேலேயே 10-11 சீப்பு வந்துருந்துச்சு. அவ்வளோ ஒரு ஆரோக்கியமான பூக்களை காய்களை கொடுத்துச்சு. இப்போ வரைக்கும் அந்த பூவை ஒடிக்கிற கூட எனக்கு மனசு வரலங்க. பாருங்கள் எவ்வளோ ஆரோக்கியமாக அழகாக காய்கள் திரட்சி ஆகிட்டு இருக்குதுன்னு. பூங்கன்று இது, அதனால் காய்கள் அப்படி தான் வரும். பாருங்கள், அந்த வெடித்து வளர்ந்த மரம் இன்றைக்கும் அதே மாதிரி தான், அதே நிலையில தான் இருக்குது. இதில் எனக்கு ஒரு சந்தேகம் அப்படின்னா, இதில் ஏன் பக்கக்கண் வரவே இல்லை, பூக்குமா காய்க்குமானெல்லாம் நினச்சேன். அந்த சந்தேகத்துக்கு அந்த மரமே விட கொடுத்துருச்சு. ஆனால் ஏன் பக்கக்கண் வரவே இல்லை, அப்போ இது மாதிரி நட்டால் பக்கக்கண் வராதா அப்படிங்கிறது எனக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சந்தேகங்க. அந்த சந்தேகத்துக்கான விடை இன்றைக்கி வரைக்கும் எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் ஞாபகமாக கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஊடகங்கள் அப்படிங்கிறதே நம்மளோட சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிக்கிறதுக்கான வழி அப்படிங்கிறது நான் என்னோட கருத்து. அந்த வகையில்
இது வரைக்கும் என் கூட இணைந்து பயணித்தமைக்கு நன்றிகள். வாழ்க வளமுடன்.